ஒருங்கிணைந்த அதிமுக உருவானால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும், அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வர முடியும் சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வர்றாங்க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கருத்தை வலுப்படுத்துற மாதிரி அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும், அப்பதான் திமுகவை வீழ்த்த முடியும், அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வர முடியும் சொல்லி அவர்களும் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறாங்க. தமிழக மக்களாக இருக்கட்டும், அதிமுகவுடைய உண்மையான தொண்டர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய என்ன அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டாதான் நல்லது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதிமுகவின் 50 ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் 30 ஆண்டுகளுக்கு மேல் வந்து மக்களுக்கு பல திட்டங்களை கொடுத்து நல்லாட்சி கொடுத்த இந்த அதிமுகங்கிற பேரியக்கம் சிதைந்து கிடக்கக்கூடாது, ஒருங்கிணைந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் சொல்லி எல்லாருமே வந்து விரும்புகிறாங்க. இந்த இணைப்புக்கு தடையாக இருப்பது எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். ஒருங்கிணைந்த அதிமுக ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம் அப்படிங்கிற வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் டச் பண்ணி அதில் உங்களுடைய பெயர், சட்டமன்ற தொகுதி, மொபைல் எண் கொடுத்து நீங்கள் வந்து சமர்ப்பிச்சிருங்க. ஒருங்கிணைந்த அதிமுக முழு பலத்தோடு செயல்படணும். 2026இல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாட்சி மலரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வெப்சைட்டில் போய் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த லிங்கை போய் நீங்கள் டச் பண்ணி உங்களுடைய தகவல்களை பதிவு செய்யுங்க. உங்களுடைய பெயர், சட்டமன்ற தொகுதி, உங்களுடைய மொபைல் எண்ணை பதிவு செய்து எங்களோடு இணைந்து பணியாற்ற தயாராகுங்க. ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.